பாரதிதாசன் எழுதினார், புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், பொது உடைமை சமுதாயம் திசையெட்டும் சேர்ப்போம், புனிதமோடு அதை எங்கள் உயிரென்று காப்போம், இதயமெல்லாம் அன்பு நதியினில் நனைப்போம் என்று குறிப்பிட்டார். அவர் குறிப்பிடுகிற போது கடைசியிலே சொன்னால், இயற்பொருள் பயன் தர மடித்திடில் பசிப்போம், ஈவது உண்டாமெனில் அனைவரும் பசி புசிப்போம் என்று குறிப்பிட்டார். அவர் போரில்லாத ஒரு உலகத்தை காண வேண்டும் என்று ஆசைப்பட்டார் அல்லவா? அதுதான் முக்கியம். அதுதான் இனியவை காண்பது. நாம் தொடர்ந்து இனியவற்றை சிந்தித்தால் இனியவை நிகழும் என்பதற்கான பல கருத்துருக்களை காண முடியும். முகமது யூனஸ் என்பவர் நோபல் பரிசு பெற்றவர். அவர் மூன்று பூஜ்ஜியங்களின் உலகம் என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் அவர் மூன்று பூஜ்ஜியங்களை நாம் காண வேண்டும் என்று விரும்புகிறார். ஒன்று, வேலையின்மையில் பூஜ்ஜியம், வறுமையில் பூஜ்ஜியம், சுற்றுச்சூழலில் மாசு இல்லாமல் இருப்பதும் அதனுடைய ஆதர்சம். வேலையின்மையே இருக்கக்கூடாது, வறுமையே இருக்கக்கூடாது, சுற்றுச்சூழல் கேடே இருக்கக்கூடாது என்பதை வைத்து அந்த நோபல் பரிசு பெற்றவர் எழுதியிருக்கிறார். அதிலே அவர் சமூக வர்த்தகம் என்கின்ற ஒன்றை குறிப்பிடுகிறார். இந்த சமூக வர்த்தகம் என்பது என்ன? இந்த சமூக வர்த்தகம் என்பது ஒரு தொழிலை சமூக நன்மைக்காக செய்வது. அவர் ஒரு வங்கியை தொடங்குகிறார். யாருக்காக? பணம் படைத்தவர்களுக்காக அல்ல, வறியவர்களுக்காக. அன்றாடம் பூ விற்கிறார்களே அவர்களுக்காக, பழம் விற்கிறார்களே அவர்களுக்கு யார் கடன் கொடுப்பார்கள், அவர்களுக்காக ஆரம்பிக்கின்றார். ஆனால் அந்த வர்த்தகத்தில் யாரெல்லாம் அவரிடமிருந்து கடன் பெற்றார்களோ அவர்கள் அனைவருமே திருப்பி செலுத்தி விட்டார்கள். அதைத்தான் அவர் சமூக வர்த்தகம் என்று நினைச்சு அழைக்கிறார். வறியவர்கள் எப்போதும் திருப்பி தருபவர்களாகவே இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் அறத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் திருப்பி தருகிறார்கள். இதிலே முக்கியமாக கவனிப்பது, இது திரும்பி வரும் என்று ஒரு பொருளை யாருக்கு நீங்கள் கொடுத்தாலும் அது திரும்பி வருவதாக இருக்கிறது. அதனால்தான் ஒருவன் ஒருவர் வந்து கடன் கேட்டார் நூறு ரூபாய், இது திரும்பி வராது என்று கொடுத்தான். ஒரு மாதத்தில் அவர் கொண்டு வந்து கொடுத்து விட்டார் முல்லாவிடம். அடுத்த முறை ஒரு மாதம் கழித்து அவன் நூறு ரூபாய் கேட்டான். கொடுக்க மாட்டேன் என்று அவர் சொன்னார். நீ நம்பிக்கைக்குரியவன் அல்ல. அவன் கேட்டான், நீங்கள் நூறு ரூபாய் கொடுத்தீர்கள், நான் திருப்பி கொடுத்து விட்டேன், பிறகு நம்பிக்கைக்கு உரியவன் இல்லை என்று சொல்கிறீர்களே ஏன் என்று. போன முறை நீ திருப்பி தரமாட்டாய் என்று நான் நம்பினேன், அந்த நம்பிக்கையை நீ கெடுத்து விட்டாய், அதனால் திருப்பி தரமாட்டேன் என்று சொன்னார்.
puthumaipithan எழுதிய ponnagaram. சின்ன கதை, இரண்டரை பக்கங்கள் தான். அம்மாளு என்கிற ஒரு ஏழை, அவளுக்கு கணவன் முருகேசன், முருகேசனுக்கு ஒரு தம்பி, முருகேசனுக்கு ஒரு அம்மா, முருகேசன் ஓட்டுகிற குதிரை, மொத்தம் ஐந்து ஜீவன்கள். அம்மாளு ஒரு மில்லிலே சொற்ப வருமானத்திற்காக வேலை செய்கிறாள். முருகேசன் அந்த குதிரை வண்டியை ஓட்டி சம்பாதிக்கிறான். ஒரு நாள் குதிரை வண்டியை அவன் மது அருந்திவிட்டு ஒயிலாக ஓட்டும்போது ஒரு டோக்கர் அடித்து அந்த குதிரை வண்டி சரிந்து விடுகிறது. குதிரைக்கு பலத்த காயம், முருகேசனுக்கும் அடி. வழியிலே படுத்து கிடக்கிறான். மனைவியை அழைத்து எனக்கு பால் கஞ்சி வேண்டும், பசிக்கிறது என்கிறான். அவளிடம் பணம் இல்லை. இன்னும் இரண்டு நாள் கழித்துத்தான் சம்பளம் போடுவார்கள். என்ன செய்வது? அவள் போய் தண்ணீர் பிடித்து கொண்டு வருகிறாள். அம்மாளுவின் மீது அங்கே ஒருவனுக்கு எப்போதும் கண். அவன் அவளை பார்த்து கொண்டே இருப்பவன். அவனோடு ஒதுங்குகிறாள். இரண்டு ரூபாய் முருகேசனுடைய பால் கஞ்சிக்கு கிடைத்து விடுகிறது. கடைசியிலே puthumaipithan எழுதுகிறார், கற்பு கற்பு என்று கதைக்கிறீர்களே, இதுதான் ஐயா ponnagaram என்று முடிக்கிறார். இது puthumaipithan எழுதிய கதை.